வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இன்றைய தினம் மூன்றாம் பிறைங்க. மூன்றாம் பிறை ரொம்பவுமே முக்கியமான நாளா பார்க்கப்படுது. அதுலயும் நவராத்திரியோட சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை தவற விடாம நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்து வழிபாடுகளையும் செய்யும் பொழுது கண்டிப்பா நம்மளால முன்னேற்ற பாதையை அடைய முடியுங்க. எப்படி மூன்றாம் பிறை வளர்ந்து கொண்டே செல்கிறதோ அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றம் அடைந்து கொண்டே நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது முன்னேறி கொண்டே போகுங்க. வளர்பிறை மாதிரி வளர்ந்து கொண்டே போகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுலயும் நவராத்திரியோட இரண்டாவது நாள் அப்படின்றது நம்மளுடைய துர்காதேவி வழிபாடு அப்படின்னு சொல்லுவோம். துர்க்கையை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக பார்க்கப்படுது. இதோட சேர்ந்து மூன்றாம் பிறையும் வரக்கூடிய இந்த அற்புதமான நாள்ல moondram pirai tharisanam செய்யும் பொழுது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை கையில் வைத்து கொண்டு நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் நிச்சயம் பலிக்குங்க. அந்த பரிகாரமும் எந்த முறையில செய்யணும் அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்ப நம்ம அந்த பரிகாரம் எந்த முறையில செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இன்று செவ்வாய்க்கிழமையோட சேர்ந்து நவராத்திரி நாளும் மூன்றாம் பிறையும் வந்திருக்குங்க. செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் நவராத்திரி ஈஸ்வரிக்கே சொந்தமான moondram pirai, இத்தனை சக்திகளும் ஒன்று சேர்ந்த அதி அற்புதமான நாள் அப்படின்னா இந்த நாள் தாங்க. நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளும் வேண்டுதல்களும் உடனடி பலன் தரக்கூடிய நாள் அப்படின்னாலும் இந்த நாள் தான். உங்களுடைய வாழ்நாள் துன்பங்கள் தீரவும் கடன் சுமை குறையவும் செல்வ வளமானது பெருகவும் இன்றைய நாள்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோவில் இருந்தது அப்படின்னா அந்த சிவன் கோவில்ல துர்க்கையம்மன் வழிபாடு அப்படின்றத செய்வாங்க. துர்க்கைக்கு இன்றைய தினம் அதி அற்புதமான நாளாக இருக்கக்கூடிய இந்த நாள்ல வழிபாடு செய்வது அப்படின்றத தவிர்க்கவே தவிர்க்காதீங்க. அதுலயும் ராகு காலத்துல வழிபாடு செய்வீங்க இல்லையா, சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய துர்க்கை அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமைகள்ல ராகுகால நேரத்துல வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கோடான கோடி பிரச்சனைகள்ல இருந்தும் நீங்க விடுபடுவீங்கங்க. கோடான கோடி நன்மைகளும் உங்களை தேடி வருங்க. இது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அதனால உங்களுக்கு எந்த முறையில இந்த மாதிரியான வழிபாடுகளை செய்வீங்களோ அந்த வழிபாடுகளை இந்த நாள்ல தவற விடாம, அதுவும் ராகு கால நேரத்துல துர்க்கையம்மனை வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. அபரிவிதமான பலனை கொடுக்கக்கூடிய வழிபாடு அப்படின்னா இந்த வழிபாடுங்க. அதுவும் இந்த நாள்ல மூன்றாம் பிறை சேர்ந்து வரக்கூடிய நவராத்திரியின் இரண்டாவது நாளாக இருக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த வழிபாடு செய்வதை தவிர்க்காதீங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரம் மதியம் மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்துல துர்க்கையம்மன் கோவிலுக்கு செல்லுங்க.
சிவன் கோவில்ல துர்க்கை இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. உங்க வீட்டுக்கு அருகில எந்த துர்க்கையாவது இருந்தாங்க அப்படின்னா அந்த கோவிலுக்கு சென்று நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறைகளை செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிந்த வழிபாட்டு முறைகளை செய்வது அப்படின்னதும் ரொம்பவே நல்லதுங்க. ராகு கால நேரத்துல துர்க்கைக்கு எலுமிச்சை பழத்துல விளக்கு போடுவது அப்படின்றது சிறந்த பலனை கொடுக்குங்க. அந்த காலத்துல இருந்தே முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லி வச்ச ஒரு சாஸ்திரம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த பழக்கத்தை. உங்க வீட்லயும் இந்த பழக்கம் இருந்தது அப்படின்னா எலுமிச்சை பழம் தீபம் கட்டாயம் இந்த நாள்ல போடுங்க. வழக்கம் இல்லை அப்படின்றவங்க கூட நல்லெண்ணெய் தீபமாவது ஏத்துங்க. ஒரு சாதாரண அகல் விளக்கை எடுத்து வைத்து தீபத்தை ஏத்தி வைத்து துர்க்கையம்மனை வழிபாட்டு வாங்க. கூடவே உங்க கையாலேயே தாழம்பூ குங்குமத்தை வாங்கி கொடுத்து குங்கும அர்ச்சனைக்கு கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுத்துட்டு அந்த குங்குமத்தை வீட்டிற்கும் கொண்டு வந்து வீட்டோட பெண்கள் வேண்டுதலை தினந்தோறும் துர்க்கை அம்மனிடம் சொல்லி அந்த குங்குமத்தை நெத்தியில வைத்து வந்தோம் அப்படின்னா உங்களுடைய கோரிக்கையானது கூடிய விரைவில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வழிபாட்டை ஆண்களும் செய்யலாம், தவறு கிடையாதுங்க. இதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களும் திருமண தடை இருக்கிறவங்களும் வியாபாரத்துல தொடர்ந்து நஷ்டம் இருக்கிறவங்க எல்லாருமே இன்றைய நாள்ல துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் தீர்வு வருவதை நீங்க கண்கூடாக பாப்பீங்கங்க. செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு செய்துவிட்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலாக உதயமாக இருக்கக்கூடிய பிறை நிலவை பார்த்து ஈசனை நினைத்து உங்களுடைய கோரிக்கையை வைங்க. இப்படி கோரிக்கை வைக்கும் பொழுது உங்களுடைய கைகள்ல பச்சரிசியை வைத்துக்கோங்க. பச்சரிசி கூட வாசனை நிறைந்த மலர்கள் ஏதாவது கிடைச்சது அப்படின்னா, மல்லிகை பூ கிடைச்சது அப்படின்னா மல்லிகை பூவையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் கையில உங்களோட வலது கையில வைத்து, அப்படி இல்லைன்னா இரண்டு கைகளுக்கும் நடுவுல வைத்து அந்த கைகளை திறந்த மாதிரி அந்த கைகள்ல இருக்கக்கூடிய பொருட்கள்ல அந்த பிறை நிலவோட கதிர்கள் படுற மாதிரி திறந்து வைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களோட பிரார்த்தனையை செய்யுங்க. அங்க இருக்கிறது நிலவு மட்டும் இல்லைங்க, சிவபெருமானே அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு உங்களோட வேண்டுதலை வைங்க. பச்சரிசி கூட வாசனை நிறைந்த பூக்கள்ல மல்லிகை பூ கிடைத்தது அப்படின்னா கூடுதல் சிறப்பு. அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்க பிச்சி பூன்னு சொல்லக்கூடிய ஜாதி மலர்கள் இருந்தாலும் அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா முல்லை மலர்கள் இருந்தாலும் அது உதிரியாக இருந்தா கூட போதுங்க, அதை யூஸ் பண்ணுங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா உங்க வீட்டுல நித்திய மல்லி செடி இருக்கு அப்படின்னா, பாண்டிச்சேரி சைட்ல எல்லாம் உலாந்த மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த செடி இருந்தது, அந்த அந்த பூக்கள் கிடைத்தாலும் அந்த பூக்களை வைத்து கூட இந்த பரிகாரங்களை செய்யலாம். ஆக மொத்தம் வாசனை நிறைந்த மலர்களாக வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய வாசனை மலர்களை வைத்து நான் சொல்லியிருந்த முறையில பச்சரிசி, பூக்கள், கூடவே ஒரு ரூபாய் நாணயம் இதெல்லாம் வைத்து உங்களோட வேண்டுதலை வைங்க. வேண்டுதலை வைக்கும் பொழுது பாசிட்டிவாக வைங்க. நான் நல்ல பணக்காரராக போறேன், பிறை நிலவு வளருவது போல என்னுடைய வீட்டு பொருளாதாரம் முன்னேற்றம் அடைந்து கொண்டே போகும் அப்படின்ற வேண்டுதலை வைங்க. இதெல்லாம் கட்டாயம் நடக்க தொடங்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னாலும் வேண்டுதல் வைக்கலாம். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் வேண்டுதல் வைக்கலாம். அத்தனை அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. பிறை நிலவை பார்த்து ஈசனை நினைத்து உங்களுடைய கோரிக்கைகளை வைங்க. நிச்சயம் எழுதி வச்சுக்கோங்க. இந்த நாள்ல வழிபாடு செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் ஒருபோதும் உங்களை கைவிடவே விடாதுங்க. அதுவும் நவராத்திரியில அதி சக்தி வாய்ந்த இரண்டாம் நாளாக இருக்கக்கூடிய துர்காதேவிக்கே உரிய நாளாக இருக்கக்கூடிய இந்த நாள்ல இந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது கட்டாயம் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். அதற்காக தான் இந்த வழிபாட்டை யாரும் தவற விடாதீங்க அப்படின்னு சொல்றேன். இந்த நாளுக்கு பவர் ரொம்பவே ஜாஸ்திங்க. வாய்ப்பு இருந்தா நீங்களும் வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வைக்கலாம். வேலையில அதிக பளு இருக்கு, கோவிலுக்கு செல்ல முடியாது, கோவிலுக்கு செல்ல நேரம் இல்லை அப்படின்றவங்க ராகு கால நேரத்துல துர்க்கை அம்மனை மனதிற்குள் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்க. நிச்சயம் பலன் கிடைக்குங்க. இந்த அற்புதமான தகவலோட உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரங்கள் எல்லாம் நான் செய்ய போறேன், இந்த டயத்துல நான் செய்தேன், துர்க்கை அம்மனுக்கு வழிபாடுகள் நாங்க ரொம்ப நாளாக செய்து வரோம், எலுமிச்சை பழ விளக்கு நாங்க ரொம்ப காலமாக போட்டுட்டு வரோம், நல்ல பலன் கிடைக்குது அப்படின்றவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதை படிக்கிறவங்களுக்கும் ஒரு சிறிய நம்பிக்கையை ஊட்டின விதமாக இருக்கும். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.